அது மாதிரினா நான் வந்து எனக்கு எனக்கு தனித்திறமைன்னு எதுவும் கிடையாது. எல்லாரும் இல்லை, உண்மையாலுமே எனக்கு தனித்திறமை அப்படிலாம் எதுவும் கிடையாது.
இல்லை, இந்த அளவுக்கு பரவாயில்ல நீங்களா?
நான் அப்படியே வீடியோ எடுக்க போயிட்டு இருப்பேன். சிலவுடைய வார்த்தைகளால் உள்ள நாடு வந்துட்டோம்.
இல்லைங்க, நான்லாம் ரன்னிங்கில் இருந்ததுன்னு வச்சிங்களேன், ஹை லெவலில் போயிருப்பேன்.
ஆ அது மாதிரிங்க நான் இப்போ ஒரு அம்மா ஒரு பாட்டு பாடியிருக்கோம்.
ஊரே அசந்து போவோம். எங்கள் ஊருக்கு ஆன்
எப்படின்னா, தானானே தானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானானே நானே நன்னே தனநானே நானே நன்னே தானானே ஒரு தனநானே தானே நன்னே தன்னானே ஒரு தனநானே தானே நன்னே தன்னானே.
ஆன் பண்ணிட்டீங்களா?
ஊருக்கு பக்கத்துல ஒத்தையடி ரொட்டு மேல, ஊருக்கு பக்கத்துல ஒத்தையடி ரொட்டு மேல, அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளையாரே அப்பா பிள்ளையாரே, உன தொழ வேணும் தப்பா பிள்ளையாரே, அப்பா பிள்ளையாரே தொழ வேணும் தப்பா பிள்ளையாரே. காடு வெட்டி கதிர் அறுத்தவன் கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சவன், காடு வெட்டி கதிர் அறுத்தவன் கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சவன், அத்தனை பேரு உன்னை நினைக்கணுங்க அப்பா பிள்ளையாரே, நான் அதையே தான் சொல்ல வந்தேன் தப்பா பிள்ளையாரே. தன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே தனநானே நானே நன்னே தானானே படு தனநானே நானே நன்னே நன்னானே படு தனநானே தானே நன்னே தன்னானே. இப்படி எனக்கு நான் பாடியிருக்கேன். உங்களுக்கு என்ன தெரிஞ்சா ஒரு பாட்டு பாடுங்க.
தாய தாயங்க ஆதரிப்பாயே என என்ற தாயே, தாய தாயங்க ஆதரிப்பாயே. தாயில்ல குழந்தைய போல் தவிக்கிறேன் பாலனம்மா, தாயில்ல குழந்தைய போல் தவிக்கிறேன் பாலனம்மா. மதவிய மனது வல்லையோ என என்ற தாயே, மதவிய மனது வரலையோ. எது மறியான செயல் என்றெடுத்த எனதனையே, அது செய்யலாகாதே சும்மா வரலட்சுமி அம்மா, அது செய்யலாகாதே சும்மா. தய தயங்க ஆதரிப்பாயே என என்ற தாயே, தய தய ஆதரிப்பாயே.
சிறப்பு சிறப்பு. இப்படி ஓடிட்டு இருக்கு. நாம நாளைக்கு இப்போ மாட்டு பொங்கல் பிறக்க போகுது. இன்னைக்கு தைத்து நாள் ஓடிட்டு இருக்கு.
ஆவரந்த மாமடா காட்டுக்குள்ளே சண்டால காட்டுக்குள்ளே நான் ஆறு மாசம் மாமடா நான் சிறை இருந்தேன். எருக்கன்னெல்லாம் மாமடாங்க காட்டுக்குள்ளே சண்டால காட்டுக்குள்ளே நான் ஏழு மாசம் மாமடா நான் சிறை இருந்தேன். காட்டு கா பருத்திங்கள மாமடா காட்டுக்குள்ளே சண்டால காட்டுக்குள்ளே நான் பத்து மாசம் மாமடா நான் சிறை இருந்தேன்.
இது நீங்க பாடுறீங்களா? பாடுங்க பாடுங்க.
எருக்கன்னெல்லாம் மாமடா காட்டுக்குள்ளே மாமடா காட்டுக்குள்ளே சண்டால காட்டுக்குள்ளே நான் ஏழு மாசம் மாமடா சிறை இருந்தேன். ஆவரந்த மாமடா நான் காட்டுக்குள்ளே சண்டால காட்டுக்குள்ளே நாங்கள் ஆறு மாசம் மாமடா நான் சிறை இருந்தேன். இது கட்டையாரம் பாடுற பாட்டு.
அது மாதிரி அது இப்போ நான் ஒரு பாட்டு பாடுவேங்க.
என்ன பாட்டு போடுவேன்? ஆ, அந்த ஆப்பை கூட்டுன்னு பாடுவாங்கல்ல, அந்த ஆப்பை கூட்டு அறுபது மணிக்கு பாடுவேன்.
ஆ
ஆப்ப கூட்டுக்குங்க அருவா மனைக்குங்க ஆசாரி பயலை வச்சிருந்தேன், நான் எத்தனை நாளைக்கு வச்சு இருந்தாலும் ஏன்னு கேட்பானா என் புருஷன். இந்த அக்கன் பக்கத்து சக்காலத்து என்ன அவசேருன்னு சொல்லிவிட்டா. ஏ அப்பா, நான் சும்மா சும்மா வச்சிருந்தேன், நான் சும்மா சும்மா வச்சிருந்தேன், நான் ஆசைக்கு ரெண்டு நாள் தானே வச்சிருந்தேன். இந்த சக்காலத்து என்ன சொல்ல சொல்றோமா, அடி சும்மா சும்மா வச்சிருந்தேன், நான் ஆசைக்கு ரெண்டு நாள் வச்சிருந்தேன், நான் எத்தனை நாளைக்கு வச்சு இருப்பான் வச்சிருந்தாலும் ஏன்னு கேட்பானா என் புருஷன்.
ஏன்னு கேப்பார என் புருஷா.
எப்பா என் சாமிப்பா என் புருஷன், நான் எத்தனை நாளைக்கு யாரை வச்சிருந்தாலும் யாரும் கேட்க மாட்டான். இந்த ஊர்ல சக்காலத்தி எல்லாரும் என்ன நாடு மாதிரி சொல்றாலும் ஊராயின்னு சொல்றாலுப்பா இப்படி நாங்கள் பாடிட்டு போடுவேன். இப்படி ஓடிட்டு இருக்கு. எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும், என்னை வளர்த்துக் கொண்டிருக்கும் நாடக நடிகர்களுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்களுக்கும் அண்ணன் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
வணக்கம் நேயர்களே.
வணக்கண்ணா.
ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும், தமிழக நாடக ஆசிரியர்களுக்கும், என்னோடு இணைந்து நடிக்கும் நக சக நடிகர்களுக்கும், எனக்கு கற்றுக் கொடுத்த நாடக ஆசிரியர்களுக்கும், தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும், தமிழக மக்களுக்கும், உலகெங்கிலும் வாழும் தமிழக மக்கள் அனைவருக்கும், தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பணியின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கலோ பொங்கல். பட்டி பெருக பால் பானை பொங்க அப்படி என்று சொல்லி பட்டியெல்லாம் பெருகணுமாம், மாடு நிறைய உண்டாகணுமாம். அதன் பிறகு பால் நிறைய சுரக்கும். நாம் பால் கறந்து நம் வாழ்க்கை சிறப்பாக வாழ்வோம் என்பதற்காகத்தான் பெரியவர்கள் தெரிவித்தார்களாம். பட்டி பெருக பால் பானை பொங்க பொங்க பொங்கலோ பொங்கல் என்று தெரிவிப்பார்கள். அப்படிப்பட்ட திருநாளில் உங்களோடு நான் பயணிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். பொங்கல் பொங்கலோ பொங்கல். பொங்கல் சிறப்பு நல்வாழ்த்துக்களை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சித்தன் வடிவேல். ஓம் நம சிவாய.